நிலாவோட அம்மா தோட்டத்துக்கு திருப்பி போயிட்டாங்க. திரும்பி நிலா கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான். அப்பா.
அருண், காலேஜ் போறதுன்னு சொல்லிட்டு போனேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ இந்த நேரத்துல?
அது வந்துப்பா, வீட்டுக்கு தான் வரலான்னு வந்துட்டு இருக்கேன்ப்பா.
நம்ம வீட்டுக்கு வழி உனக்கு என்ன மறந்து போச்சா? இந்த பக்கம் போயிட்டு இருக்க?
அது இல்லப்பா, கொஞ்சம் ஸ்டடீஸ்க்கு தேவையானதை வாங்க வேண்டியது இருக்கு. அதான் போய் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன்ப்பா.
காலேஜ் நேரத்துல காலேஜுக்கு போகாம ஸ்டடீஸ்க்கு என்ன தேவையான வாங்க போற? அதுவும் காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு போன அம்மா கிட்ட நீ இப்ப என்ன இங்க சுத்திட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க அருண்?
அப்பா, எனக்கு ஒரு ஹெட்டேக், அதான் வீட்டுக்கு வரலான்னு தான் வந்துட்டு இருந்தேன். சரி அப்படியே கொஞ்சம் தேவையானதை வாங்கிட்டு போகலாமேன்ட்டு இப்படி போறேன்.
நல்லா சமாளிக்கிற அருண். சரி வா, வீட்டுக்கு போலாம்.
அப்பா.
வீட்டுக்கு போலான்னு சொன்னேன், அங்க போய் பேசிக்கலாம்.
ச்சே, ஃபர்ஸ்ட் நிலாவோட அம்மா, இப்போ என்னோட அப்பா, எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுலயே குறியா இருக்காங்க. என் செல்லம் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். இவங்களா விட மாட்டாங்க போல இருக்கே. வள்ளி, அப்ப கிளம்பலாமா? என்ன வள்ளி, இப்ப எதுக்கு அழற?
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அதே தான் நடக்குது ஆனந்த். அப்பா அம்மா சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ என் படிப்பை பாதியில விட்டு அம்மா அப்பாவை விட்டு அவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு நான் போகணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆனந்த்.
என்ன பண்ண சொல்ற வள்ளி? நம்மளும் அவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும் தானே சம்மதம் கேட்டோம். ஆனா அவங்க சம்மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. நமக்கு மட்டும் ஆசையா என்ன, யாரோட துணையும் இல்லாம தனியா போய் கல்யாணம் பண்ணி கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு சொல்லு பாப்போம். ஆனா அவங்க நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது அவங்க விருப்பத்துக்காக நம்ம வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் பூரா கஷ்டப்படணுமா சொல்லுமா?
முடியாது ஆனந்த். அவங்க விருப்பப்படி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி சந்தோஷமா வாழ முடியும் சொல்லுங்க. என்ன என் மனசை நான் தான் கண்ட்ரோல்ல வச்சிருந்துருக்கணும். உங்க மேல ஆசைப்பட்டதே தப்போன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? என் மேல ஆசைப்பட்டது தப்பு இல்லையா? சரி, அப்ப நீ இங்கேயே இரு. உங்க அம்மா அப்பா விருப்பப்படி அவங்க ஆசைப்படுறவங்களை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருமா. நான் போறேன்.
ஐயோ ஆனந்த், நான் அப்படி சொல்ல வரல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நான் என்ன சொல்ல வரேன்னு. இதுக்கு முன்னாடியே நான் காதலிக்காம இருந்திருக்கணும்னு தான் சொன்னேன் தவிர உங்களை காதலிக்காம இருந்திருக்கணும் இல்ல இப்போ உங்க கூட வரத்துல பிரச்சனை நான் சொல்லல ஆனந்த். ப்ளீஸ் ஆனந்த், நீங்க சேர்த்து என்ன நோகடிக்காதீங்க.
சரி வள்ளி, நடந்தது நடந்துருச்சு. நீ அழாம இப்ப வர தந்தா வா, இல்ல நீ இங்கேயே இரு. உங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்த்தாந்தோம் எனக்கு ஓகே தான் வள்ளி. உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
என்ன ஆனந்த் இப்படி பேசுறீங்க? விட்டா நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க போல இருக்கு.
பின்ன நீ இவ்வளவு அழுது கஷ்டப்படும் போது நான் வேற என்ன சொல்ல முடியும் வள்ளி? முழு மனசோட என் கூட வருத்தம் வா, இப்படி அழுதுட்டே வருத்தம் தான் வேண்டாம்.
என்ன ஆனந்த் பேசுறீங்க? அப்பா அம்மா விட்டு அவங்களுக்கு தெரியாம வீட்டை விட்டு ஓடி வர போறேன். அப்படி இருக்கும்போது எப்படி சந்தோஷமா முழு மனசோட வர முடியும் சொல்லுங்க பாப்போம்.
இப்ப என்ன, நீ என் கூட வரியா இல்லையா?
வர வாங்க போலாம்.
போனா போனா.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இந்த அருண் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்?
என்னாச்சுங்க? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
அவன் உங்ககிட்ட காலேஜ் போறதான் சொல்லிட்டு போனான். இப்ப பார்த்தா பைக்ல எங்க சுத்திட்டு இருக்கான்?
பைக்ல சுத்திட்டு இருக்கானா? யார் கூட?
அது மட்டும் தான் குறைச்சல் இல்ல, அவன் வேற எங்க சுத்திட்டு இருக்கான். நம்ம கிட்ட எதுவும் மறைக்கிறான். என்னன்னு நான் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். நீயாவது கேளு.
அருண்,
நீயே என்னன்னு கேளு போனா.
என்னம்மா அப்பாவுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி கோச்சிட்டு போறாரு?
ஏப்பா என்கிட்ட காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். இப்ப பார்த்தா எங்க சுத்திட்டு இருந்தியா? அப்பா சொல்றாரு. என்னாச்சு, ஏன் காலேஜுக்கு போல?
அதுமா எனக்கு நான் காலேஜ் தாம்மா போனேன். ஒரே தலைவலியா இருந்துச்சுன்னு பாதியிலே கிளம்பி வந்துட்டேன். அப்பதான் அப்பா பார்த்தாரு. அதான் நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாருமா.
இப்ப நீ தயங்கி தயங்கி சொல்றத கேட்டா எனக்கும் நம்பணும்னு தோணல. உண்மையை சொல்ல அருண், என்னாச்சு, எங்க போயிட்டு வர?
அவசரப்படாத அருண், இப்போ எதனா சொல்ல போக நிலா வம்பல மாட்டிக்கா. அதனால இப்படியே சொல்லி சமாளிச்சு போ 2 வருஷத்துக்கு. என்னம்மா வர வர என் மேல நம்பிக்கை இல்லை உங்க ரெண்டு பேருக்கும். என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறீங்க. நான் தான் சொல்றேன்ல, தலைவலியா இருந்ததுன்னு அதான் பாதியிலே கிளம்பி வந்துட்டேன்னு. இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
இவன் என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சிக்கிறான், கோவப்படுறான். எதை கேட்டாலும் இப்படி கோவப்படுறானே, என்னமோ விஷயம் இருக்கு, எனக்கு தெரியாமையா போயிடும்.
என்ன போனா உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா?
என்கிட்ட எங்க சொல்றான்? எதை கேட்டாலும் கோவப்படுறான். ஏன்டா வந்துட்டேன்னு கேட்டு எதுவுமே சரியா சொல்லாம போறான். தலைவலி அதனால வந்துட்டேன்னு தான் சொல்றான், வேற எதுவும் சொல்ல மாட்டான். சரிங்க, இந்த வயசு ஃபுல்லா அப்படிதான் இருக்கும், விடுங்க பார்த்துப்போம்.
இல்ல போனா, எனக்கு என்னமோ அந்த பொண்ணு பின்னாடி தான் இவன் சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு தோணுது.
எந்த பொண்ணுங்க?
அதான் அன்னைக்கு கூட சொன்னேன், பஸ் ஸ்டாண்ட் நிக்க வச்சு பேசிட்டு இருந்தானே, அந்த பொண்ணு பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கான். அநேகமா அந்த பொண்ணு காலேஜுக்கு போகலன்னு நினைக்கிறேன். அவளை பார்க்க தான் இவன் போயிட்டு வரான்.
சரிங்க, அப்படியே இருந்தாலும் என்ன, அவன் ஒரு பொண்ணு மேல ஆசைப்படுறானா அவனுக்கு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அதுக்கு போய் எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க நீங்க?
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காது போனா, அப்படிலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, அது ஞாபகம் வச்சுக்க. அந்த பொண்ணு நம்ம ஸ்டேட்டஸ்க்கு சரிப்பட்டு வராது.
என்னது ஸ்டேட்டஸா? என்ன பெரிய ஸ்டேட்டஸ்? அது எங்க இருந்து வந்தது? இப்ப பாதியில வந்தது, பரம்பரை பரம்பரையா வந்தது கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பெத்து வச்சுக்கிட்டு ஒரே புள்ள, அவன் ஆசை என்னமோ அதை தான் நான் செய்வேன். உங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க, புரியுதா? என் பவன் எதை ஆசைப்படுறானோ அது எல்லாமே அவனுக்கு கிடைக்கணும். இந்த ஸ்டேட்டஸ் அது இதுலாம் சொல்லிட்டு தெரியாதீங்க. நம்மளும் ஒரு காலத்துல எப்படி இருந்ததை நினைச்சு பார்த்துக்கோங்க.
என்ன இவ இப்படி பேசுறா? யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன நான் மாத்திக்க மாட்டேன்.
வள்ளி, ஏ வள்ளி,
வள்ளி, என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கூப்பிடுறாங்க, வெளியே வர மாட்டேங்கிறா. உள்ள போய் பாரு.
ஏன் காணும்? எங்க போயிட்டா இவ? இங்கேயும் இல்லையே. ஒரு வேளை நிலாவை பார்க்க போயிருப்பாளோ?
என்ன மாலா, வள்ளி இருக்காளா?
வீடு பூராவும் தேடிட்டேன், அவளை காணோம். இந்த வெளியிலேயும் வந்து பார்த்துட்டேன், காணோம். ஒரு வேளை நிலாவை பார்க்க போயிருப்பாளோ? நான் வேணா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரட்டுங்களா?
சரி வா, நானும் வரேன்.
இல்லைங்க, நீங்க வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன்.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லைங்க, ரெண்டு பேரும் போய் கேட்டா அவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்க. நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேனே.
அதுவும் சரிதான். சரி போய் பார்த்துட்டு வா சீக்கிரம்.
எங்க போயிட்டா தெரியலையோ.
எங்க போயிருப்பா அந்த பொண்ணு?
நிலா, நிலா.
என்னத்த?
நிலா, இன்னைக்கு காலேஜுக்கு போலியா மணி?
இல்ல போலத்த, கையில சின்னதா அடிபட்டுருச்சு, அதான் இன்னைக்கு காலேஜுக்கு லீவ் போட்டேன்.
அப்படியாம்மா? சரி. வள்ளி இங்க வந்தாளா உன்னை பார்க்க?
இல்லையத்த, வள்ளி வரலையே. நான் அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. எங்க நீங்களும் வீட்டில் விட மாட்டீங்க, என்ன அவளையும் அனுப்ப மாட்டீங்க. ஃபோன் கூட இல்லை, நான் அவகிட்ட பேசுறது கூட இல்லத்த. இன்னைக்கு தான் கொஞ்சம் பார்க்கலான்னு நினைச்சேன் அவளை.
பாவி மாவா, நான் பயந்த மாதிரி அப்ப செஞ்சுட்டா. அந்த பையன் கூட தான் இவ ஓடி போயிருக்கணும்.
அத்தை என்ன சொல்றீங்க?
ஆமா நிலா, வீடு பூரா தேடிட்டேன், அவளை காணோம். இங்கேயும் வரலன்னு சொல்ற. அப்ப எங்க போயிருப்ப சொல்லு பாப்போம். அப்ப அவன் கூட தானே ஓடி போயிருக்கணும்.
அத்தை இருங்க அத்தை, பதட்டப்படாதீங்க. என்னன்னு தெரியாம நீங்களே எப்படி அப்படி சொல்வீங்க? அவ என்ன இருந்தாலும் உங்க பொண்ணு இல்லையா? எப்படி நீங்களே அவளை அப்படி சொல்வீங்க? அதெல்லாம் அவ போயிருக்க மாட்டா அத்தை.
நாங்களும் அப்படி நினைச்சுதானே அவளை தனியா விட்டுட்டு போனோம். பாவி மாவா அவன் கூட தான் ஓடி போயிருக்கணும். ஐயோ, இந்த மனுஷங்கிட்ட நான் என்ன சொல்லி சமாளிக்க போறேன் தெரியலையே. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கண்ட பேர் பேசுவாங்களே, எங்க மானத்தை வாங்கிட்டாளே பாவி.
அத்தை இருங்க அத்தை.
நீ சும்மா இரு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்.
அத்தை
இவளை நம்பி காலேஜுக்கு அமிச்சதுக்கு என் பொண்ணை வேற ஒருத்த கூட ஓட விட்டாளே.
அத்தை இவங்க என்ன சொல்றாங்க? நான் என்ன பண்ணேன் இதுல? அவ ஆசைப்பட்டதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, என் மானத்தை வாங்கிட்டாலே பாவி மக. நான் இவர்கிட்ட போய் என்னன்னு சொல்லுவேன்?
அத்தை
எதுக்கு இப்ப என் பின்னாலேயே வர நீ? நீ போ உன் வீட்டுக்கு.
மாலா, என்னாச்சு?
என்னங்க, அந்த பாவி மக வள்ளி நம்ம தலையில கள்ள தூக்கி போட்டு போயிட்டாங்க. அவன் அந்த பையன் கூட தாங்க ஓடி போயிருக்கணும். வீட்டுலயும் இல்ல, இவன் வீட்டுக்கும் போல. அப்ப எங்க போயிருப்பாங்க? அவன் கூட தாங்க போயிருக்கணும் இவ.
போயிட்டாளா? அவன் கூட போயிட்டா இல்ல? என் மானத்தை வாங்கிட்டு என் தள்ள கள்ளத்துக்கு போட்டு போயிட்டா என் ஆசம்மாவ. அவளை ஆசையா நான் வளர்த்ததுக்கும் எனக்கு நல்ல பேர் வாங்கி தருவான்னு நினைச்சதுக்கும் எனக்கு சரியான பாடம் கத்து கொடுத்துட்டா. ரொம்ப சந்தோஷம். சரி, அவ விருப்பப்படியே போயிட்டால அப்படியே ரெண்டு பேரும் போயிட்டு அவ தலை முழுவிடுவோம். இத்தோட இதை பத்தி எதுவும் பேசாத. இந்த ஜென்மத்துல நமக்கு ஒரே ஒரு புள்ளதான். இனி அவ இந்த வீட்டு பக்கம் வந்தாலோ இல்ல நீயோ நானோ அவளை போய் பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. சரியா? வா.
எங்க ஊர்ல இருக்கிறவங்க தப்பா பேசுவாங்களேங்க, என்ன பண்றது? நாளைக்கு வெளியில தலை காட்ட முடியாது. இதுக்கு தான் படிச்சு படிச்சு சொன்னா அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு கேட்டீங்களா நீங்க? பாவம் படிக்கட்டும் படிக்கட்டும்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா என்ன பண்ணி வச்சிருக்காரு?
அத நிக்கிறாள நிலா, அவ பேச்சையும் அவன் அப்பா பேச்சையும் கேட்டுக்கு நீ இவ்வளவு காலேஜ்ல சேர்த்ததுக்கு நமக்கு சரியான தண்டனை தான் இது. ஊர்ல இருக்கிறவங்க நாலு விதமா பேசதான் செய்வாங்க. எல்லாம் நம்ம தலையெழுத்து, என்ன பண்றது, கேட்டுதான் ஆகணும். வா.
மாமா.
வாய மூடி. மாமா அத்தைன்னு சொல்லி இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்த அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
அத்தை நான் என்னத்த பண்ணேன்? நான் அவளை பார்க்கறது கூட இல்ல. அவளை பார்த்தே 4-5 நாளுக்கு மேல ஆகுது.
பார்த்தே 4-5 நாளுக்கு மேல ஆகுதுன்னா எப்படி அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போயிருப்பான். நாங்க இல்லாத நேரம் பார்த்து எல்லாமே நீதான் சொல்லியிருப்ப.
அத்தை நான் அந்த அண்ணன் கிட்டயும் பேசத்தில்ல, வள்ளிக்கிட்டயும் பேசத்தில்ல. ஏன் மேல எதுக்கு அத்தை சொல்றீங்க? அவ போற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவளை போக விட்டுருக்கவே மாட்டாத்த.
போதும்மா அம்மா, போதும். நீ செஞ்சதெல்லாம் போதும். இங்கிருந்து கிளம்பு. இனி எங்க வீட்டு பக்கம் நீயும் வந்துடாத. ஏ மாலா, உள்ளவா, தலை முழுகணும்.
நல்லா இருடி, நல்லா இரு. நீ நல்லா இரு, உன் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கட்டும்.
அத்தை, நான் என்ன பண்ணேன்? ஏன் என்னை இப்படி பேசுறாங்க இவங்க?